ஆண்டவர் ஆபிரகாம் கிட்ட வந்து பேசுறாரு. யார் இந்த ஆபிரகாம் அப்படின்னு சொன்னா, 75 வயசுல ஆதியாகமம் 12வது அதிகாரத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நீ உன் தேசத்தையும் இனத்தையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு புறப்பட்டு போ. அல்லேலூயா. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை என்ன பண்ணுவேன்? பெருமைப்படுத்துவேன். உன் மூலியமா நிறைய ஜனங்கள், ராஜாக்கள், நிறைய அதிகாரிகள், உன் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஆமே. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை அப்படின்னு ஆண்டவர் 75 வயசுல வாக்குத்தத்தம் பண்ணி ஆபிரகாமை வெளியில கொண்டு வந்தார். அல்லேலூயா. கிட்டத்தட்ட ஆபிரகாமுக்கு 85 வயசா இருக்கும்போது சாராள் சொல்றாங்க, எத்தனை நாளா நம்ம குழந்தை இல்லாம இருக்கிறது, என் வீட்டு வேலைக்காரி ஒருத்தி இருக்கிறா, அவ பேர் ஆகார், அவளோடு கூட நீங்க சேர்ந்து ஒரு குழந்தைய நம்ம பெற்றுக்கலாம் அப்படின்னு யார் ஐடியா கொடுக்கறது? சாராள் சொல்லி, சாராள் மூலியமா, சாராள் சொன்ன வார்த்தையினால ஆகார் மூலியமா ஆபிரகாம் இஸ்மவேல் என்கிற ஒரு பிள்ளைய 86 வயதுல பெற்றெடுக்கிறார். எத்தனை வயசுல? சோத்திரம். அல்லேலூயா. அதுக்கு பிற்பாடு ஆண்டவர் 99 வயதுல ஆபிரகாம் கிட்ட வந்து பேசுறார். ஆபிரகாமே, நான் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், நீ எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. எத்தனை வருஷம் கழிச்சு வந்து பேசுறாரு? 13 வருஷம். ஆமே. எத்தனை வருஷம் கழிச்சு பேசுறாரு? 13 வருஷம் கழிச்சு. அல்லேலூயா. ஆபிரகாமும் மறந்தே போயிட்டாரு. இந்த மாதிரி ஆண்டவர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு குழந்தைய கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, சாராள் மூலியமா உன் சந்ததி விளங்கும்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் மறந்தே போயிட்டார். ஆமே. 99 வயசுல வந்து ஆண்டவர் ஆபிரகாம் கிட்ட வந்து சொல்றாரு, நான் சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தர், எனக்கு முன்னாடி நீ நடந்து எப்படி இரு? உத்தமனா இரு. அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. எந்த வருஷத்துல ஆண்டவர் அவர் சொன்னதை நிறைவேற்ற வேண்டும் என்று திட்டம் வச்சிருக்கிறாரோ அந்த வருஷத்துல ஆண்டவர் நம்மளை ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணுவார். எத்தனை பேருக்கு நான் சொல்ற வார்த்தை புரியுது? 13 வருஷமா கண்டுக்கல, 13 வருஷமா கண்டுக்கல. 13 வருஷமா ஆபிரகாம் கிட்ட வந்து, ஆபிரகாம் உத்தமனாரு, நான் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், ஒழுங்காரு, ஜெபம் பண்ணு, பைபிள் படி, நல்லா சர்ச்சுக்கு போ, பரிசுத்தமா வாழு, நான் சொல்றபடி இரு அப்படின்னு ஆண்டவர் எதுவும் சொல்லல. அந்த 13 வருஷம் கழிச்சு ஆண்டவர் ஒரு பிளான் பண்ணி வச்சிருந்தார். என் புள்ள வாழ்க்கையில இந்த வருஷத்துல இது செய்யணும், என் மகன் வாழ்க்கையில இந்த வருஷத்துல இது செய்யணும், என்னுடைய பிள்ளை வாழ்க்கையில இந்த வருஷத்துல அவங்கள உயர்த்தணும், நான் சொன்னதை அவங்களுக்கு நிறைவேற்றி முடிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் ஒரு காலத்தை நிர்ணயம் பண்ணி குறிச்சு வச்சிருந்தாரு. அந்த வருஷம் வந்த உடனே ஆண்டவர் சொல்றாரு, உத்தமனாயிரு. அல்லேலூயா.
இன்னைக்கு நீங்க வேதத்தை வாசிக்கும் போது, கர்த்தருடைய வசனத்தை கேட்கும் போது உங்களுக்குள்ள பரிசுத்தமா வாழணும், ஆண்டவருக்கு பிரியமா வாழணும், நல்லா ஜெபிக்கணும், நல்லா சர்ச்சுக்கு போகணும், ஆண்டவருக்காக ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும் அப்படின்னு ஒரு விருப்பம், ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள ஆண்டவர் பேசி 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 உங்களை ஒரு ஒழுக்கத்துக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறார் அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த வருஷத்துல தான் கர்த்தர் எனக்கு சொன்னதை அவர் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இந்த வருஷத்துல தான் கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார்.
ஹalleluya.
ஆமென். அவர் உங்களை பார்த்து, நான் உன்னை பெரிய ஆளா மாத்துவேன், உனக்கு ஒரு வேலையை கொடுப்பேன், உன்னை இந்த மாதிரி நான் வாழ வைப்பேன், திரளான ஜாதிகளுக்கு நீ தகப்பனா மாறுவ, திரளான ஜனங்களுக்கு நீ தாயா மாறுவ அப்படின்னு உங்களை பார்த்து வாக்கு உரைச்சிருக்கிறார் அப்படின்னா அந்த வருஷம் வரும் பொழுது உங்களை அவர் சீர்படுத்துகிறவராய் இருக்கிறார்.
ஹalleluya. ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க.
ஹalleluya.
நம்ம ஆண்டவர் அவுத்து விட்ட கழுதை மாதிரி நம்மளை பார்க்க மாட்டார். ஆமே. அந்த கழுதையோ அவுத்து விட்டு அது பாட்டுக்கு என்ன தோணுதோ சாப்பிடும். ஆமே. எங்க உக்காரணும்னு தோணுதோ உக்காரும், எங்க போய் இருக்கணும்னு நினைக்குதோ இருக்கும். ஆனா ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கிறார். இந்த வருஷம் என் பிள்ளைக்கு ஒரு காரியத்தை நான் செய்யணும். அந்த வருஷத்தை வந்த உடனே கர்த்தர் வந்து பேச ஆரம்பிக்கிறார். அல்லேலூயா.
ஹalleluya.
இன்னைக்கு நிறைய முறை வசனத்தின் மூலியமா நீ நல்லா இருக்கணும், ஒழுங்கா இருக்கணும், பரிசுத்தமா வாழணும், ஜெபிக்கணும், அவங்கள மன்னிக்கணும், இந்த மாதிரி காரியத்திலிருந்து நீ விடுதலையாக்கப்படணும், உன் கேரக்டர் எல்லாம் சேஞ்ச் ஆகணும், இந்த மாதிரி அடிமைத்தன பாவத்திலிருந்து நீ வெளியில வரணும் அப்படின்னு ஆண்டவர் ஒரு சிலரை ஏன் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணி ஒரு கோட்டைக்குள்ள, ஒரு வழி நடத்துதலுக்குள்ள கொண்டு வராருன்னா, அந்த வருஷத்துல ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வதற்காக.
ஆமென்.
விசுவாசிக்கிறவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
ஹalleluya.
அல்லேலூயா.
ஹalleluya.
இந்த வருஷத்துல கர்த்தர் சொன்னதை செய்கிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
நீங்க புரிஞ்சுக்கணும், ஆண்டவர் என்னை ஒழுங்குபடுத்த விரும்புகிறார். ஏன் அப்படின்னா, ரொம்ப வருஷமா நடக்காதது என் குடும்பத்துல நடக்க போகுது, என் ஆலயத்துல நடக்க போகுது, என் தேசத்துல நடக்க போகுது.
ஆமென். ஆமென். ஆமென்.
ரொம்ப வருஷமா நீங்க நிறைய காரியத்துக்காக ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி நடக்கல, உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணி நடக்கல, உங்க கணவருக்காக ஜெபம் பண்ணி நடக்கல, உங்க பேர பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணி நடக்கல, உங்க பிசினஸுக்காக ஜெபம் பண்ணி நடக்கல. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் உங்களை ஒரு ஒழுங்குக்குள்ள, ஒரு எல்லைகளுக்குள்ள, ஒரு ஒழுக்கத்திற்குள்ள கொண்டு வருகிற அந்த நாட்கள்ல தான் கர்த்தர் உங்களை சொன்ன வசனத்தை அவர் நிறைவேற்றி முடிக்கிற தேவனாய் இருக்கிறார்.
ஆமென். ஹalleluya.
விசுவாசிக்கிறவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி அல்லேலூயா.
ஹalleluya. ஹalleluya.
இந்த மைக் சவுண்ட் கொஞ்சம் வைப்பா. கர்த்தர் நல்லவர். ஆமென். நம்ம வாழ்க்கை.